அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். பார்ப்பதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்பு உற நடத்தும் சர ஒளி மணியே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். உலகில் உள்ள எல்லா இடங்களும் அதற்கு கீழே உள்ள பாதாள உலகம் என சொல்லப்படும் இடங்கள் முழுவதும் அடையவிக்கும் சர ஒளி மணியே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். பார்ப்பதம் அனைத்தும் பகர் அடி முழுவதும் சார்புற நடத்தும் சர ஒளி மணியே என்ற அகவல் வரி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆயிரத்தி முந்நூறு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். விண்ணின்று விரிந்து விரிந்துள்ளது இம்மண்ணுலகம். ஆகாசம் முடிநிலையாக கொள்ளும்போது இந்த பூமி அடிநிலையாக உள்ளதாம். இந்த நில உலகில்தான் எத்தனை எத்தனை உயிர்கள், எத்தனை எத்தனை பொருள்கள், எத்தனை எத்தனை ஆற்றல்களும் செயல்களும் தோன்றி விளங்கி மறைந்து கொண்டு உள்ளன. இவைகள் எல்லாவற்றுக்கும் துணை காரணமாகி உன்னின்று இயக்கு இயக்குகின்றதுதான் அருட்பெரும் ஜோதியாகும். இந்த உலக நிலையும் இவற்றின் ஆதார நிலைகளையும் இடையூறாது இயக்கி இயக்க பக்குவப்படுத்தி மேல்நிலை அடையச் செய்கின்ற நம் அருண்மணியே சர ஒளி மணி என்கிறார். சர ஒளி என்பது இடையூறாது வரிசையாக வந்து கொண்டிருக்கும் ஒளிர் கதிர்களை குறிப்பதாம்.
சூரியனிடமிருந்து வெளிப்படுகின்ற ஒளி கதிர்களில் உயிர்கள் சதா தோன்றுவதும் வளர்வதும் அழிந்து மறுபடி தோன்றுவதுமாய் இருந்து கொண்டு இருக்கின்றனவாம். இதனால் இம்மண்ணுலக உயிருக்கு உயிர்களும் பொருள்களும் முடிவில்லாத இந்த ஒளி மாலையால் இயக்கப்பட்டு மேல்நிலைக்கு செலுத்தப்படுகின்றவாதாய் அறிவோம். மின்சார அலைகள் எங்கும் நிரம்பி பாய்ந்து கொண்டு இருக்கின்றன. அதனை கம்பிகள் மூலம் கட்டுப்படுத்தி குமிழ்கள் பொருத்தி எரியச் செய்வதை இன்று யாவரும் அறிவர். கம்பியின் உதவி இல்லாமல் மின்சாரத்தை ஈர்த்து கொண்டு ஒளிவிட்டு பிரகாசிக்கும் மின்விளக்குகள் விரைவில் வெளியாக்கப்படும். இதற்கு ஆதாரம் நம் அருள் ஒளியின் இந்த சர ஒளி சக்தியாலே ஆம். நம் சரவொளி உண்மையில் அருட்பெரும் ஜோதியின் வெளி நிறை நிலையை உணர்த்துவதாகும். இவ்வொளிதான் எல்லா ஆன்ம அணுக்களிலும் இருந்து கொண்டு பல வேறு வடிவுற்று ஒன்றின் பின் ஒன்றாக தொடர்ந்து கொண்டே உள்ளதாம். இடையறாது விளங்கும் ஆன்ம தீப வரிசையை குறிப்பதுதான் தீபாவளியாகும். தீபம் கூட்டல் அவளி தீபாவளி தீப வரிசை ஆகும். நம் ஆன்ம தீபம் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பது அருள் வாழ்வில் மரணமில்லா நிலைதான் அனுபவமாம். தீபாவளியுடைய தத்துவ விளக்கம். புரட்டாசி மாதம் வரும் அமாவாசை மாலி அமாவாசை எனப்படும். இது அகநிலையில் தை முதல் ஒன்பது மாதம் உதயம் முதல் பதினெட்டாவது மணியில், அதாவது இரவு பன்னிரண்டு மணி அளவில் உண்டாகும். மனம் ஓர்வு நிலையை குறிப்பது. இவ்வோர்மையின்றி நவசக்திகள் நவராத்திரியில் வழிபட்டு விஜயதசமி நாளில் பெறப்படுவது அக ஆன்ம நிலையாம். அதிலிருந்து அருள் செயல் வெளிப்பட வாழ்ந்து முழு நிலைவு நாளில் ஆன்ம அனுபவத்தில் நிற்றல் வேண்டும். அந்த நிலை அனுபவம் பெருக பெருக தேகப்பற்று படிப்படியாக குறைந்து அமரபட்சம் போல் கழிந்து கொண்டே வருகின்றதாம். அமாவாசை வரும் நாள் தேகப்பற்று நிலை முற்றும் ஒழிந்து விடுகின்றது எனவும் அக ஞான ஜோதி வடிவம் சித்திக்கின்றது எனவும் இதுதான் தீபாவளி நாளாம். இது அந்த அமாவாசைக்கு முன் உள்ள சதுர்த்தியின் கடைகூறு ஆன பிரகலாதம் அல்லது அமுத காலத்தில் அனுப்பப்படுவதாம். இத்தீப ஒளி அனுபவம் ஏற்படும் போது இன்ப நிலை கொள்வதாம். தீப ஒளி கண்டவுடன் சேர்ந்து சந்தோடம் என்று குறித்துள்ளார் நம் வள்ளல் பெருமான் அவர்கள். இந்த அருள் ஒளி தீபத்தை அகத்தே கண்டு நிற்கும் ஒருவன் எங்கும் எவரையும் தீப வரிசையாக காண்கிறான். ஆகவே நம் அருட்பெரும் ஜோதியை அருளாலோ கண்டு நின்று உலக நிலைகளையும் உயிர்களின் செயல்முறைகளையும் உயர் இன்ப நிலைக்கு ஏற்றும் பணி மேற்கொள்வது இச்சரவொளி மணியின் செயலாக கொள்ளலாகும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அந்த தீப ஒளியை பற்றி, தீபாவளி எப்படி வருகிறது, அந்த நாளில் வரக்கூடிய பௌர்ணமி எப்படிப்பட்ட பௌர்ணமி, அந்த நாளில் வரக்கூடிய அமாவாசை எப்படி ஒரு மாலி அமாவாசையாக வருகிறது புரட்டாசி மாதத்தில் என்று சொல்லக்கூடிய செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி. பார்பதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்புற நடத்தும் சர ஒளிமணியே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அகவல்வரினுடைய பாடல் நம்மை உண்மையான அந்த ஏகாந்த நிலையிலே இறைநிலையிலே வைத்து கொண்டு மரணமில்லா பெருவாழ்வை வாழ்வதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரியினுடைய கருத்து என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாலை ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்று துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளிய திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடிய வள்ளல் பெருமானுடைய திருவடியை வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.